கண்டி நகரில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் அதிகரிப்பும் அரசாங்கத்தின் செயற்பாடு காரணம் என்கிறது ஐதேக என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவது நாங்கள் காணலாம். எனவே இந்த தலதா மாளிகை வழிபாடுக்காக சென்றிருக்கின்ற மக்கள் அந்த நடந்து கொள்கின்ற சுகாதார சார்ந்த ஒழுக்கமின்மை பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் அங்கு தொற்று நோய்களுக்கு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அவ்வாறு இருக்க அரசாங்கம் தலதா வழிபாட்டு நிகழ்வை அவசரமாக ஏற்பாடு செய்ததால் வழிபாட்டுக்கு வரும் மக்களுக்கு தேவையான வசதிகளை வழங்கி முகாமைத்துவம் செய்ய அரசாங்கத்துக்கு முடியாமல் போயிருக்கிறது. அதனால் கண்டி நகருக்கு வந்த மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு ஆளாகியுள்ளதோடு ஒட்டுமொத்த கண்டி நகரம் அசுத்தமாகி தொற்று நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய இதனை தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மூன்று லட்சம் கிட்டத்தட்ட நான்கு லட்சம் மக்கள் அங்கு வருகை தரும் நிலையில் சுகாதார விடயங்கள் குறித்து கவனம் எடுக்கின்ற விடயம் சற்று கடினமான விடயம் இருந்தாலும் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஆரம்ப கட்டத்தில் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டது அல்லது சுகாதார நிலைமைகள் சிறந்த கட்டத்தில் காணப்பட்டது. ஆனால் வருகை தருகின்ற மக்கள் தங்களுடைய பொறுப்பையும் சரியாக நிறைவேற்றினார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கு தான் இது பதிலாக அந்த கேள்விதான் இந்த கேள்விக்கு பதிலாக அமையும் என்பதாக நாங்கள் எண்ணிக்கொள்ள முடியும்.